Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து பார்த்துருப்பீங்க, நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோ வந்து பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து உயிர்நாடி 2 வந்து INM 25 lessons வந்து எப்படி கவர் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ வந்து போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பாலிட்டி ப்ளஸ் INM ரெண்டையும் வந்து சேர்ந்து எப்படி படிக்கலாம் அப்படிங்கிற வீடியோ நம்ம வந்து கொடுத்துருக்கோம், அதையும் வந்து பார்த்துக்கோங்க. இல்லை நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் சப்போர்ட்டை வந்து எனக்கு கொடுங்க. பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து உயிர்நாடி 2ல் வந்து INM தான் வந்து போயிட்டுருக்கு. INM வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து தேரி பார்ட் மாதிரி தான் இருக்கும். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன குட்டி குட்டி விஷயங்கள் வந்து இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து இயர் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும் ஐஎன்எம்ல, ஓகேங்களா? நம்ம வந்து INM வந்து எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம் அப்படிங்கிறது 25 லெசன்ஸ் தான். INM வந்து கொஞ்சம் குயிக்காகவே நம்ம படித்து முடிச்சிடலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தேரியாக தான் இருக்கும். ரொம்ப கண்டென்ட் வந்து நமக்கு ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்காது. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மைன்யூட்டாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து அதை எப்படி ரீகால் பண்ணலாம் அப்படிங்கிறதான் வந்து நான் எப்படி ரீகால் பண்ணுறேன் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா INM வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பெருசாக வந்து 8th கொஞ்சம் கவர் ஆகும். அதே மாதிரி 10th வந்து ஒரு ஃபஸ்ட் வால்யூமில் வந்து ஒரு லெசனும், செகண்ட் வால்யூமில் வந்து 5 லெசன், மொத்தம் 6 லெசன் வந்து 6 to 10th வந்து 10thலையும் 8thலையும் தான் மெஜாரிட்டியாக வந்து INM வந்து கவர் ஆகும். நான் வந்து 6 to 10த்துக்கு வரலாறுக்கு ஃபுல்லாகவே வந்து PVTNPSC book தான் வாங்கியிருக்கேன். நான் படிக்கிற லெசன்ஸை வந்து இதில் தான் வந்து நான் வந்து ரீகால் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? பார்த்தீங்கன்னாவே வந்து இந்த புக்கை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு தெரியும். உங்ககிட்ட இந்த புக்கு இல்லை அப்படின்னா அவங்களோட யூடியூப் சேனலில் வந்து அவங்க ஒவ்வொரு லெசனுக்குமே வந்து தனித்தனியாகவே வந்து வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்காங்க. உங்களுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா 11th 12th INM தான், அதே அவங்க அகாடமிக் புக் தான். இந்த 12th வந்து 12th தான் வந்து ஃபுல்லாகவே INM வந்து கவர் ஆகும், ஓகேங்களா? ஒரு 8 லெசன் வந்து 12th இருக்க 8 லெசனுமே வந்து INM வந்து கவர் ஆகும். முதலுக்கு 12த்துக்கு மட்டுமே வந்து 1038 கொஷின்ஸ்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த 1038 கொஷின்ஸ் வந்து நான் போட்டு பார்க்கும்போது எனக்கு ஓரளவுக்கு INM வந்து ஃபுல்ஃபில் ஆகிடும். இதை தாண்டி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த GK book தான். இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா நமக்கு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, சாய் சாரோட தான். சாய் சார் வந்து இவங்க வந்து எல்லாத்துக்குமே வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? முக்கியமான இயர்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த புக் நீங்கள் வாங்கலனாலும் சார் வந்து அவங்களுடைய வெப்சைட்டில் வந்து இதுக்கான PDF வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா நவீன இந்திய வரலாறு எடுத்துக்கிட்டு இது மாதிரி இந்த இயர்ஸை வந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து நமக்கு மறந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க இயர்ஸ் எல்லாம் நம்ம திரும்ப ரீகால் பண்ண மாதிரி இருக்கும், ஓகேங்களா? இதில் புதுசான விஷயங்களும் இந்த புக்கில் இல்லாத ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி புக்கில் உள்ளதையும் நமக்கு எந்த அளவுக்கு ஞாபகம் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வச்சுருக்கோம் சாய் அகாடமியோட ப்ரீவியஸ் இயர் கொஷின். நம்ம எந்த டாபிக் எடுத்தாலும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணியே ஆகணும். அப்போ தான் நம்மளால் வந்து சக்ஸஸ் பண்ணவே முடியும். ஏன்னா எப்படி கேள்விகள் கேட்குறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ மட்டும்தான் நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். முதலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த புக்கில் வந்து பார்த்திங்கன்னா 480 கொஷின்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஒவ்வொரு லெசனை வந்து முடிச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு லெசனுக்கு தனித்தனியாகவே கொடுத்துருப்பாங்க. இந்த இந்திய தேசத்தின் எழுச்சி அப்படின்னா அந்த லெசனில் வந்து என்னென்ன கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஒன்ஸ் வந்து நான் பார்த்துட்டோம் அப்படின்னா இப்படி தான் கேள்விகள் வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும். இப்படி படிச்சிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த புக்கெல்லாம் இல்லைனாலும் இது எல்லாத்தையும் சர்ச் பண்ணிங்கன்னா சாய்க்ஸ் அகாடமி சார் இந்த புக்கில் உள்ள எல்லா கொஷினையும் வந்து லைவ் கிளாஸ் மாதிரி அட்டன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட பிடிஎஃப் நமக்கு இருக்குது, விபிடிஎன் வியூஸோட லைவ் டெஸ்ட்டும் இருக்கும். எல்லாமே யூடியூப்லேயும் வந்து கிடைக்குது, உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.